அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம புழுங்கரிசி துவரம்பருப்பு வரமிளகாயை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு டேஸ்டி டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற போட வேண்டியதெல்லாம் ஊற போட்டு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், நான் வந்து இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் வந்து மூணு டம்ளர் புழுங்கரிசி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே வந்து நான் ஒரே சைஸ் டம்ளர் எடுத்துக்கோங்க. மூணு டம்ளர் புழுங்கரிசி. அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து ஒரு டம்ளர் பச்சரிசி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அதே சைஸ் டம்ளர்லேயே பாருங்கள், முக்கால் டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கோம். இப்போ இதுக்கு மேலேயே ஒரு டம்ளரில் அதே டம்ளரில் கால் டம்ளர் வந்து கடலைப்பருப்பு, ரெண்டுமே சேர்த்து ஒரு டம்ளர் இருக்கணும். அதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வந்து உளுத்தம்பருப்பு, அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு ரெண்டு தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம வரமிளகா சேர்க்கலாம். பாருங்கள், காம்பை வந்து எடுத்துகிட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒரு பன்னெண்டு வரமிளகா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டிதான். இந்த அரிசி பருப்பு வந்து நல்லா ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஊறணும். மூடி வச்சிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆயிருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட அரிசி பருப்பு மிளகா எல்லாமே எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இப்போ இதை எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஊறின வரமிளகாயை ஃபஸ்ட்டு அடியில் சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நம்ம ஊறின அரிசி பருப்பு ரெண்டு பேட்சஸாக நாங்கள் வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். கிரைண்டராக இருந்தால் நீங்கள் ஒன்றா போட்டே அரைச்சிக்கலாம். இப்போ இதில் ஃபஸ்ட்டு பேட்சை மட்டும் நம்ம இப்போ மிக்சியில் ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு பேட்சை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை, இதோட கூடவே வந்து நல்லா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். கொத்தமல்லியோட சேர்த்து போட்டு அரைக்கும் போது இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். மொத்தமாக எவ்வளோ உப்பு தேவையோ அதை வந்து இப்போ முதல் பேட்சிலே நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடியை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவு தண்ணியை விட்டுக்கோங்க. ஊறின தண்ணியவே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். அதை சேர்த்துட்டு இந்த ஃபஸ்ட்டு பேட்சை நம்ம வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம். கொஞ்சம் கெட்டியாக லைட்டாக கொர கொரப்பாக நம்ம வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்சை வந்து நம்ம அரைச்சாச்சு. அதை வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்காக கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பேட்சையும் போட்டு அரைச்சி அதுக்கப்புறமா நம்ம இதில் சேர்த்துக்கலாம். செகண்ட் பேட்சையும் அரைச்சாச்சு. அதையும் வந்து நம்ம இதோடய சேர்த்துடலாம். செகண்ட் பேட்ச் வந்து கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு பேட்சில் தான் நம்ம வரமிளகா அந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே போட்டு அரைச்சிருந்தோம். செகண்ட் பேட்ச் பிளெயினாக தான் அரைச்சிருக்கோம். இப்போ ரெண்டு பேட்சையுமே நம்ம அரைச்சி சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மொத்தமாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாமே நல்லா சேர்ற மாதிரி நம்ம வந்து கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு மாவும் தனித்தனியாக நம்ம அரைச்சனால நல்லா ரெண்டுமே நல்லா பைண்டாகி வரணும். நல்லா கை விட்டு நல்லா இந்த மாதிரி அடித்து அடித்து கலந்துக்கோங்க.
எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடியாக இருக்குது. அடைக்கு வந்து நம்ம மாவு அரைச்சி ரெடியாக வச்சுட்டோம். இப்போ அதுக்கு சைட் டிஷ் வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம், அவியல். இப்போ அதுக்கு நாங்கள் என்னென்ன காய்கறிலாம் கட் பண்ணி வச்சுருக்கோம்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் அந்த பாத்திரத்தில் ஒவ்வொன்றா அளவோடு சொல்லி ஆட் பண்ணுறேன். நான் வந்து எங்கள் வீட்டில் இருக்கிற காய்கறிகள் போட்டிருக்கேன். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக என்னென்னலாம் போடணுங்கிறதையும் நான் லாஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். நீங்கள் அது வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கால் கிலோ கிட்ட வெள்ளை பூசணிக்காவை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நீளமாக கட் பண்ணிக்கோங்க. அவியலுக்கு இந்த மாதிரி நல்லா நீள நீளமாகவே நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அந்த சிகப்பு பூசணிக்காய், அந்த பரங்கிக்காய், அதுவும் வந்து ஒரு கால் கிலோ வச்சுருக்கோம். அதுவும் வந்து நல்லா தோலெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணி இந்த மாதிரி நீளமாகவே கட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து இதில் பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு இருபது பீன்ஸ் கிட்ட நல்லா கட் பண்ணி அதையும் வந்து நம்ம ரெடியாக வச்சுருக்கோம். ஒரு கப் வந்து அவரைக்காய், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே வந்து கால் கிலோ கேரட்டை வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இத்தனை காய்கறிகள் நாங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இதோட கூடவே இப்போ நம்ம உருளைக்கிழங்கு, வாழைக்காய் அது ரெண்டையுமே நாங்கள் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம். இப்போ அதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இதெல்லாம் எங்ககிட்ட இருக்கிற காய்கறிகள். நீங்கள் வந்து இதோட கூடவே சேப்பங்கிழங்கு இருந்தால் சேர்த்துக்கலாம், புடலங்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் வந்து கொத்தவரங்காய், சவு சவு, சேனக்கிழங்கு நீங்கள் எதுனாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு அதையும் வந்து நம்ம இப்போ இதில் சேர்த்துடலாம். கட் பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வாழைக்காயும் சேர்த்துடலாம். அதையும் இந்த மாதிரி நீள நீளமாகவே கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா பாயில் பண்ணி எடுக்கிறதுக்கு பாருங்கள், குக்கர் ரெடியாக வச்சுருக்கோம். அதில் நம்ம கட் பண்ணி வச்ச காய்கறிகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லா காய்கறிகளுமே நம்ம ஒன்றா தான் வேக வைக்க போகிறோம். அதனால் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு கப் மட்டும் தண்ணி சேர்த்துருக்கேன். அவியலுக்கு வந்து ரொம்ப தண்ணி விட வேண்டாம், ஒரு கப் விட்டால் போதும். இப்போ இதில் நம்ம தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம், காய்கறிகள் எல்லாமே நல்லா வேகிறதுக்காக. எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். சும்மா அப்படியே மேலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து மீடியம் ஃப்ளேமில் நல்லா ஒரு ரெண்டு விசில் மட்டும் வந்து நல்லா ரெடியாகட்டும். விசில் போட்டுடலாம். காய்கறிகள் எல்லாமே குக்கரில் வந்து விசில் வரதுக்குள்ளே பாருங்கள், நம்ம அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து ரெடி பண்ண போகிறோம். மிக்சி ஜாரில் நல்லா ஒரு ஃபுல் தேங்காவை எடுத்து இந்த மாதிரி தேங்காய் சில்லு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இதோட கூடவே நான் ஒரு பத்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுத்துக்கிற காய்கறிகளை பொறுத்து உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம இதில் ஜீரகத்தை ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்தாச்சு. இப்போ இதில் பாருங்கள், நல்ல ஒரு கப்பு ஃபுல்லாக நல்லா கெட்டியான தயிர் அதை வந்து இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சேர்த்தே நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா அவியலில் வந்து ரொம்ப தண்ணி விடக்கூடாது, நல்லா திக்காக தான் இருக்கணும். அதனால் இதோடய நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக நல்லா திக்கான தயிரையும் போட்டு இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. தயிரை விட்டு நம்ம பாருங்கள் இந்த மாதிரி நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஒரே ஒரு விசில் விட்டு பாருங்கள், ப்ரெஷர் நல்லா அடங்கிடுத்து. நம்மளோட காய்கறிகள் எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. கேரட், அவரைக்காய் எல்லா காயுமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இதில் நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச அந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மெதுவாக அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. காய்கறிகள் எதுவுமே உடையாமல் அப்படியே மெதுவாக நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா எல்லாத்தோட பைண்டாகி வர மாதிரி கலந்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நம்ம வந்து நல்லா கலந்தாச்சு. தேங்காய் சேர்த்தனால ரொம்ப கொதிக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரே ஒரு கொதி மட்டும் வரட்டும். எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். எல்லாமே சேர்ந்து பாருங்கள், இந்த மாதிரி கொதி வருது. இப்போ இதில் லாஸ்ட்டாக நம்ம வந்து அப்படியே கருவேப்பிலையை மேலே ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து பச்சை தேங்காய் எண்ணெய் பச்சை தேங்காய் எண்ணெய் அப்படியே விட்டு அது வந்து இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் நல்லா எல்லாமே சேர்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ ஒரு ஒரு நிமிஷம் இருக்குது பாருங்கள், எல்லாமே சேர்ந்து மறுபடியும் லைட்டாக ஒரு கொதி வருது தேங்காய் எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம். நம்மளோட சூப்பரான ரெசிபி அவியல் அருமையாக ரெடியாக எடுத்து நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அவியல் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ அடுத்து நம்ம அடை ப்ரிப்பேர் பண்ணிடலாம். பாருங்கள், தோசைக்கல்லில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். நம்ம அந்த மாவு எடுத்து நல்லா ஒரே ஒரு கரண்டியை மட்டும் விட்டு அப்படியே லேசாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா அடை மாதிரி லைட்டாக மட்டும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம சுற்றி எண்ணெயை விட்டுறலாம். ஒரு சைடு வந்து நல்லா ரெடியாகட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. எல்லாமே நல்லா வேகட்டும். இந்த சைடு வந்து நல்லா ரெடியாக எடுத்து பாருங்கள். அப்படியே நம்ம மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுடலாம். நல்லா அருமையாக வந்திருக்கு. அடுத்த சைடும் வந்து நல்லா ரெடியாகட்டும். இப்போ நம்மளோட அடை வந்து ரெடி ஆகிடுத்து நம்ம எடுத்துடலாம். அப்படியே சுட சுட சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அப்படியே சூடாக சர்வ் பண்ணிடலாம். இதே மாதிரி பாருங்கள், நம்ம இன்னொரு அடை ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் நல்லாவே அருமையாக வந்திருக்கு. அதையும் நம்ம இப்போ பிளேட்டில் எடுத்துடலாம். அடையை நம்ம ரெடி பண்ண இந்த அவியலோட வச்சு சாப்பிட்டா அதோட காம்பினேஷனே தனி சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த கிறிஸ்பியான அடையை இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி அவியலையும் ட்ரை பண்ணிவிட்டு ரெண்டோட காம்போ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.